வணக்கம் நண்பர்களே. உலகிலேயே கட்டடக்கலையில் மிக சிறந்த வல்லுநர்கள் வாழ்ந்த இடம் தமிழ்நாடுன்றதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரம் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் தான். அப்படி சோழர்களால் கட்டப்பட்ட Thanjavur ல இருக்கிற பெருவுடையார் கோவிலும் அதேமாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற பெரிய கோயில் மாதிரியே கட்டின அந்த கோவில், ரெண்டு கோயிலுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது இந்த ஒரு பயணம் மூலமாக பார்க்குறதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ முதல்ல இப்போ நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா 1035 ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு சிவாலயம் தான். unesco வால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட கோயில் தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். முதல்ல நம்ம பார்க்கும்போது அந்த வெளிப்புற வாசல் கொஞ்சம் சிதிலமாக இருக்கிறது பார்க்கலாம். அதில் குறிப்பாக அந்த துவாரபாலகர்கள் சிலை பார்த்திங்கன்னா ரெண்டும் தனியாக இருக்கிறது அங்கே நம்ம பார்க்க முடியுது. இப்போ Thanjavur ல இருக்க brihadeeswarar கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். முதல்ல இங்கேருந்து நம்ம கோயிலுடைய கோபுரம் கண்ணில் படாது, அங்கே பார்த்த மாதிரி இங்கே கண்ணில் படையப்படாது. முதல்ல அந்த 3 வாசல் இருக்குது. முதல் வாசல் அந்த மராத்தா வாசல்னு சொல்லுவாங்க. அந்த வாசலை கடந்து போனால் தான் அதுக்கப்புறம் சோழர்களால் கட்டப்பட்ட இன்னும் 2 வாசல் இருக்குது. இந்த 2 வாசலும் பார்த்தீங்கன்னா பல அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் அந்த கோபுரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அதுலேயும் அந்த மூணாவது வாசல் நுழையும் போது தான் உங்களுக்கு அந்த அங்கே நம்ம துவாரபாலர்கள் தனியாக ஒரு கல் மட்டும் கீழே இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இங்கே வந்து அந்த கோபுரத்தில் அந்த 2 துவாரபாலர்கள் நிற்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த மூணாவது வாசலை கடக்கும்போது நமக்கு அந்த கோவிலுடைய கோபுரம் நம்ம கண்ணிலே படும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நீங்கள் நுழைஞ்ச உடனே உங்கள் கண்ணில் முதல்ல படுறது அந்த கொடிமரமாக இருக்கும். அந்த கொடிமரத்தை தாண்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பலிக்கல் தெரியும். பலிக்கலுக்கு பின்னாடி நந்தி இருக்கும். நந்திக்கு பின்னாடி அந்த மூலவருடைய சந்நிதி இருக்குது. இங்கே இருக்க நந்தி பார்த்தீங்கன்னா செங்கலும் சுண்ணாம்பு சேர்ந்து செய்யப்பட்ட சுதை சிற்பமாக இருக்கும். அதேமாதிரி இந்த நந்திக்கு எந்த விதமான மண்டபமும் இல்லாமல் இருக்குது நீங்கள் பார்க்கலாம். ஆனால் Thanjavur பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நேர்மாறாக இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து பலிக்கல் வரும், பலிக்கலுக்கு அப்புறம் நந்தி, நந்திக்கு அப்புறம் கொடிமரம், கொடிமரத்துக்கு பின்னாடி தான் மூலவருடைய சந்நிதியை பார்க்கலாம். இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற நந்தி சிலை தான் உலகத்திலே ரெண்டாவது ஒற்றை கல்லில் செய்யப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய நந்தி சிலை சொல்லுவாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் இருக்கிற லிப்பாக்ஷி கோயில் இருக்கிறதா பெரிய நந்தின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ நாட்களில் இந்த நந்திக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஒரு மிகப்பெரிய வைபவமாக நடக்கிறது இப்போவும் நம்ம அங்கே பார்க்கலாம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் வடக்கில் பல வெற்றிகளை கொண்டு அங்கேருந்து கங்கை புனித நீரான கங்கையை வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே இருக்க கிணத்துல கொண்டு வந்து சேர்த்தான்னு சொல்லுவாங்க. அவர் அந்த வெற்றியை கொண்டாடுற விதமாக தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அதனால் இந்த ஊருக்கு கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற பேரும் வந்திருக்கு. ஆனால் தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தனக்கு கிடைச்ச பல வெற்றிகளை சிவனுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக தான் இந்த சிவன் கோயிலை கட்டியிருக்காரு. ரெண்டு கோயிலும் ஒரே மாதிரி இருந்தாலும் மிகப்பெரிய வேற்றுமை எல்லாரும் பார்க்குறது அந்த கோபுரத்துடைய உயரம். கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்தீங்கன்னா brihadeeswarar கோயிலோட ஒரு 10 அடி கம்மியாக தான் ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா கட்டினதை விட பெருசாக கட்டக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்திருக்காரு. இப்போது தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 216 அடி உயரம் இருக்கிற கோபுரம் தான் இந்த தஞ்சை பெரிய கோயிலுடைய கோபுரத்துடைய உயரம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற brihadeeswarar கோயில் Thanjavur இருக்கிற brihadeeswarar கோயில் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அது ராஜராஜ சோழன் கட்டினது, இது ராஜேந்திர சோழன் 1035 கட்டினது. ஸோ கோவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அதோடைய சைஸ் சின்னதாக இருக்கும். தஞ்சை பெரிய கோயில் மிகப்பெரிய சைஸில் இருக்கும். தஞ்சை பெரிய கோயில் சுற்றி இருக்கிற அந்த சுற்றுச்சுவரில் நிறைய மண்டபங்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பட் அதுவே நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த மதில் சுவரும் இருக்காது, வெட்ட வெளியே இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியும். தஞ்சை பெரிய கோயிலுக்கு நீங்கள் உள்ளே ஏறி போகிறதுக்கு முன்வாசல் வழியாக போகிறதுக்கான படிக்கட்டு வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். பட் அதுவே கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முன்வாசல் படிக்கட்டு எதுவுமே இருக்காது. நீங்கள் பக்கவாட்டில் இருந்தால் உள்ளே ஏறி வர மாதிரி இருக்கும். Thanjavur பெரிய கோயில் இல்லாத ஒன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் இந்த சிம்ம கிணறு இருக்கிறது. இது பிற்காலத்தில் பாளையக்காரரால் கட்டப்பட்ட கிணறு தான் இது. இந்த ரெண்டு கோயிலும் பார்க்கும்போது ஒரு முக்கியமான வேற்றுமை நான் என்ன பார்க்குறேன்னா, 1010 கட்டப்பட்ட Thanjavur brihadeeswarar கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான கோயிலாக இருக்குது. அதோடைய சிற்பங்கள் முழுமையாக இருக்குது, அதில் இருக்க சுற்றுச்சுவரில் இருக்கிற மண்டபங்கள் இதெல்லாம் வந்து முழுமையாக இருக்குது. அதுவே பிற்காலத்தில் கட்டப்பட்ட, அது 1035 கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவில்லாத கோவில் மாதிரி தெரியுது. ஏன்னா பல இடத்துல சிற்பங்க வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக முடிஞ்சிருக்காது. ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா ஏராளமான நாடுகளை படையெடுத்து போய் அத்தனை போர்லேயே ஒரு வெற்றி பெற்றார். இதனாலே பாண்டியர்கள், சேரர்கள், இலங்கை மற்றும் சாளுக்கிய மன்னர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோழ தேசத்தை எப்படியாவது பழிவாங்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. ராஜேந்திர சோழனுடைய காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் பாண்டியர்களோட படையெடுப்புனாலையும் அதுமாதிரி ஆங்கிலம் படைகளோட அட்டுழித்தினாலையும் அந்த மொத்த நகரமும் அங்கே இருக்கிற அரண்மனைகள், வணிக வளாகங்கள் எல்லாமே தரமட்டமாக போச்சு. அதே மாதிரி கொள்ளிடம் ஆற்றுல அணை கட்டுறதுக்காக ஆங்கிலேயர்கள் 1836 கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவிலில் இருக்கிற மதில் சுவர் இருக்கிற கற்களெல்லாம் வெடி வச்சு தகர்த்து எடுத்திருக்காங்க. இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட கருவறையும் அந்த உயரமான விமானம் மட்டும்தான் எந்த சேதாரத்திற்கும் ஆட்படாமல் தப்பிச்சிருக்கு. உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ராஜேந்திர சோழனுடைய கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு தலைநகர் இருந்ததுக்கான அடையாளம் இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில் தான். அதுதான் இந்த பழைய சோழ வரலாற்றை சுமந்து தனியாக நிற்கிது இப்போ இங்கே. என்னதான் ரெண்டு கோயிலுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருந்தாலும் ரெண்டு கோயிலும் நமக்கு மிகப்பெரிய பிரமிப்பு தான் கொடுக்குது. இன்றைய காலகட்டத்தில் இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்ட முடியுமானா கண்டிப்பாக கட்ட முடியாது. ஆனால் அந்த காலத்தில் எந்த வித தொழில்நுட்பமும் இல்லாமல் இவ்வளோ அழகான கோயில் கட்டினதுன்னு யோசிக்கும்போது ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது. இந்த brihadeeswarar கோயிலுக்கும் நம்ம தமிழ் மொழிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 12 அடி, நம்ம தமிழ் மொழியோடைய உயிரெழுத்து 12 எழுத்துக்கள். அதே மாதிரி அந்த சிவன் அமைஞ்சிருக்கிற பீடம் வந்து 18 அடி இருக்குது, நம்மளுடைய மெய் எழுத்துக்கள் 18 இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலுடைய கோபுரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 216 அடி, அது நம்ம தமிழ் உயிர்மை எழுத்துக்களுடைய எண்ணிக்கை. கடைசியாக அந்த சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி பார்த்தீங்கன்னா 247 அடி, அது நம்ம மொத்த தமிழ் எழுத்துக்களுடைய எண்ணிக்கை. ஒரு பிரம்மாண்டமான கோவில் கட்டி அதில் பல ஆச்சரியங்களை புகுத்தி வச்சு 1000 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளை மலைக்க வைக்கிற சோழர் கட்டிடக்கலைக்கு நாம் தலை வணங்கி நிற்போம்.